வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. மதுரை சித்திரை திருவிழாவில் மக்கள் வெள்ளத்தில் வைகை ஆற்றில் இறங்கிய கள்ளழகரை காண குவிந்த பக்தர்கள். வெளிநாடுகளுக்கு பயணம் செய்யும் வாடிக்கையாளர்கள் அந்தந்த நாட்டில் புதிய சிம் கார்டுகளை வாங்குவதை தவிர்க்கும் வகையில் அனைத்து நாடுகளுக்கும் ஒரே பிளான் என்ற பெயரில் புதிய சர்வதேச ரோமிங் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது ஏர்டெல். பத்து நாட்களுக்கு ஒன் ஜிபி இணைய சேவையுடன் நூறு நிமிடங்கள் டாக் டைம் பெற ரூபாய் எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கட்டணமாகவும், முப்பது நாட்களுக்கான கட்டணம் ரூபாய் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஆகவும் நிர்ணயம். நாட்டிலேயே நேற்று அதிகபட்ச வெப்பநிலை பதிவான நகரங்களில் ஈரோடு இரண்டாவது இடம் பிடித்தது. புவனேஸ்வர் மற்றும் கடப்பாவில் தலா நூத்தி பத்து புள்ளி எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பமும், ஈரோட்டில் நூத்தி ஒன்பது புள்ளி நான்கு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பமும் பதிவாகியுள்ளது. தமிழ்நாட்டில் உள் மாவட்டங்களில் வெப்பத்தின் தாக்கம் அதிக அளவில் பதிவாகி வருகிறது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். திருச்செங்கோடு இறையமங்கலம் இளையபெருமாள் கோவில் தேர் திருவிழாவில் கே எம் டி கே பொதுச் செயலாளர் E R Eswaran M L A, தமிழக முன்னாள் அமைச்சர் தங்கமணி எம் எல் ஏ மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு தேர் வடம் பிடித்து துவக்கி வைத்தார். அமெரிக்காவில் எட்டு மாகாணங்களில் இருக்கும் இருபத்தி ஒன்பது பண்ணைகளில் பராமரிக்கப்படும் மாடுகளிலிருந்து கறக்கப்படும் பாலில் பறவை காய்ச்சலை பரப்பும் H five N one virus இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக உலக சுகாதார நிறுவன அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். மேலும் கோழிகள் மற்றும் மாடுகளுக்கும் பறவை காய்ச்சல் பரவி இருக்கிறது என்று தெரிவித்துள்ளனர். இதனால் கறந்த பாலை தவிர்க்குமாறும் சுத்திகரிக்கப்பட்ட பாலை அருந்துவதே பாதுகாப்பானது என்றும் அறிவுறுத்தியுள்ளனர். மலேசியாவில் லூமுட் எனும் சிறு நகரில் கடற்படை தளத்தில் ஒத்திகையில் ஈடுபட்டிருந்த இரண்டு ராணுவ ஹெலிகாப்டர்கள் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்டதில் தரையில் விழுந்து நொறுங்கின. இதில் ஒரு ஹெலிகாப்டரில் இருந்த பயிற்சி வீரர்கள் ஏழு பேரும் மற்றொரு ஹெலிகாப்டரில் இருந்த மூன்று வீரர்களும் உயிரிழந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் நொறுங்கிய ஹெலிகாப்டர்களில் இருந்து உடல்களை மீட்டனர். சிங்கத்தின் பல்லை விற்பனை செய்வதாக பேஸ்புக்கில் விளம்பரம் செய்தவரை திருச்சி வனத்துறையினர் கைது செய்தனர். சரக்கு கப்பலில் வேலை பார்த்து வரும் சிவகங்கை மாவட்டம் அழகுபுரத்தைச் சேர்ந்த ஆரோக்கிய கிங்ஸ்லி கென்யா நாட்டில் வைத்து பத்து அமெரிக்க டாலருக்கு சிங்கப்பல் வாங்கியதாக கூறப்படுகிறது. அதனை விற்பதற்காக அவர் செய்த விளம்பரத்தை பார்த்த வனத்துறையினர் வாடிக்கையாளர் போல் நடித்து அவரை திருச்சிக்கு வரவழைத்து கைது செய்து ஒரு ஜோடி சிங்கப்பல்லை மற்றும் கார் ஒன்றை பறிமுதல் செய்தனர்.
படிக்கட்டு பயணத்தை தவிர்க்கும் வகையில் அனைத்து பேருந்துகளிலும் தானியங்கி கதவுகளை பொருத்த வேண்டும் என உயர்நீதிமன்றம் மதுரை கிளை உத்தரவு. தமிழகத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் எத்தனை பேருந்துகளில் தானியங்கி கதவுகள் பொருத்தப்பட்டு உள்ளன என நீதிபதிகள் கேள்வி. தமிழக உள்துறை செயலர், போக்குவரத்து துறை செயலர் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கு ஒத்திவைப்பு. புதுச்சேரியில் தடையை மீறி பயன்படுத்தப்பட்டதாக பறிமுதல் செய்யப்பட்ட ஒரு முறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பொருட்களை மறுசுழற்சி செய்து நெல்லித்தோப்பு பகுதியில் சாலை அமைக்கப்பட்டது. பிளாஸ்டிக்கை பொடி பொடியாக்கி மொத்த தார் அளவில் பத்து சதவிகிதம் சேர்த்து கருணாகரன் வீதி என்ற இடத்தில் சாலை அமைக்கப்படுவதாக சுற்றுச்சூழல் துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிக்கும் படத்திற்கு கூலி என பெயர் வைக்கப்பட்டுள்ளது. டைட்டில் டீசரை வெளியிட்டு பட நிறுவனம் அறிவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.